எமது கழக மூத்த உறுப்பினர் திரு டி. கனக சபாபதி பிள்ளை அவர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Left, right, left, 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 left, right, left.
Valvai உதயசூரியன் கழகத்தின் பொன் விழா நிகழ்வுகளின் ஒலிம்பிக் தீபமானது தற்பொழுது வல்வெட்டித்துறை சந்தியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு எமது உல்லாச கடற்கரையின் பிரதான நுழைவாயிலினூடாக இங்கே ஏற்றப்படுவதற்காக கழக விளையாட்டுத் தலைவர் திரு சே. துஜேந்திரன் தற்பொழுது மைதானத்தின் சுவர் வழியே தாங்கிக்கு ஏற்றுவதற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். விளையாட்டுத் தலைவர் திரு சே. துஜேந்திரன் அவர்கள் அந்த ஒலிம்பிக் தீபத்தினை அற்புதமான முறையிலே அங்கே ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து சத்திய பிரமாண வைபவம் இடம்பெறும்.
விளையாட்டு வீரர்களான நாம் எமது கழகத்தின் போட்டி விதிமுறைகளுக்கு அமைந்து பணிந்து கட்டுப்பட்டு நடப்போம் என்று எமது கௌரவத்தின் மீது சத்தியம் செய்கின்றோம்.
தலைவர்களின் கவனத்திற்கு வீரர்களுக்கான வீராங்கனைகளுக்கான நிகழ்வுகள் ஆரம்பமாக காத்திருப்பதால் 5 தொடக்கம் 6 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கான முயல் பாய்ச்சல் நிகழ்வு. 5 தொடக்கம் 6 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கான முயல் பாய்ச்சல் நிகழ்வு. 5 தொடக்கம் 6 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான முயல் பாய்ச்சல் நிகழ்வில் பங்கு கொள்ளும் சிறுவர்களை உடனடியாக போட்டி ஆரம்ப ஸ்தானத்திற்கு அனுப்பி வைக்குமாறு இந்த விளையாட்டு தலைவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாபெரும் விளையாட்டு போட்டியாகும். இங்கே இந்த தலைவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அழைக்கப்பட்ட சிறுவர்களை உடனடியாக போட்டி ஆரம்ப ஸ்தானத்துக்கு அனுப்பி வைக்குமாறு தங்களை அன்போடு வேண்டுகின்றோம். 5 தொடக்கம் 6 வயதுக்குள்ள ஆண்களுக்கான முயல் பாய்ச்சல் நிகழ்வு. பங்கு கொள்ளும் சிறுவர்கள் அருமகீதன், பிருந்தன், இளவரசர், கஜன், கவியமுதன், திலக்கு. அழைக்கப்பட்ட வீரர்களை போட்டி ஆரம்ப ஸ்தானத்திற்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். பாரதியார் நிகழ்வுகளின் வரிசையில் இன்றைய தினம் முதலாவதாக நடைபெற இருப்பது தலையணை சுந்தரேசன் அன்பழகன், தங்கத்துரை மிரேஷ், சுப்பிரமணியம் குமரன், செல்வராசா நிரோசன், திருக்கேதீஸ்வரன் திவாகரன், சிவராசா நிசாந்தன், மாதவன். அழைக்கப்பட்ட தலையணை சண்டை.
அண்ணா அழிக்கிற போட்டோ எல்லாம்.
ஓமா மணி அடிக்குது. யார் லக்கி யார்
ஆமாம், 6 வயதுக்குட்பட்ட வீர வீராங்கனைக்குரிய திரு எஸ் தங்கவேல், திரு கே தேவசிகாமணி ஆகியோர் என்று முன்கூட்டியே எம்மிடம் ஆரம்பிப்பாளராக திரு வி குணநாதன் அவர்களையும், தீர்ப்பாளராக நடுவர் குழாமாக ஆரம்பிப்பாளராக திரு வி குணநாதன், தீர்ப்பாளர்களாக திரு எம் தங்கவேல், திரு கே தேவசிகாமணி, நடுவர்களாக திரு கே முரளி, திரு ஜே நிரூபன், திரு எஸ். தலையணை சண்டை ஆரம்பிக்கும் ஸ்தானத்துக்கு உடனடியாக விரையுங்கள்.
7 தொடக்கம் 8 வயது பெண்களுக்கான 100. தனுஷா, சாந்தினி, ஹரிணி, கௌசிகா.
விரைந்து அனுப்பி வையுங்கள். உங்களுடைய இல்லங்களுக்கு பொறுப்பான வீரர்கள்.
வளர்மதி, சிவரேகா, கஜேந்தினி, கவினிலா, பானு.
தாண்டி ஓடணும், இதை சுத்தி ஒரு ரவுண்ட் வரணும்.
தலைவர்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இங்கே
காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமநிலை ஓட்டம். தர்மியா, சசிபிரியா, பவிதா. 9 தொடக்கம் 10 வயதிற்கு பெண்களுக்கான சமநிலை.
கழக பொன் விழா விளையாட்டு போட்டியில் நடுவர்களின் தீர்ப்பு இறுதியானது.
இதுல நீங்கள் பின்னுக்கு கையை வச்சு கொண்டிருந்து
எமது கழகமானது 1962ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டு 50 வருடங்களை கடந்து இன்று கம்பீரமான முறையில் கலை கலாச்சார பண்பாடுகள் மற்றும் கண்கவர் வினோத உடை போட்டி என்பன நாளை
வாயில் கரண்டியும் தேசிக்க வைத்து
தொடர்ந்து எமது கழகத்தின்
நிகழ்விற்கு நடுவர் குலமாக ஆரம்பிப்பாளராக திரு எஸ் மோகன சுந்தரம் அவர்களையும், தீர்ப்பாளராக திரு எம் தங்கவேல் அவர்களையும், நடுவர்களாக திரு ஏ ராஜ்மனோகரன், திரு ஏ குணநேசன் ஆகியோர்களை இணைந்து கடமையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆமா, அங்கே ஒலிம்பிக் சுடர் பாங்கியில் சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கும் அந்த ஜீவத்தோடு எமது தேசிய கொடியும் கழகத்தின் கொடியும் இல்லங்களுக்குரிய கொடிகளும் மிகவும் கம்பீரமான முறையிலே அங்கே பறந்து கொண்டு.